அது மட்டும் இல்லாம பேசின பொறுக்கி அந்த ஆதவ அர்ஜுனாவுடைய லீலைகளை நான் காட்டுறேன்.
ம் ம்
மார்கழி பூ இல்லையா, அதுக்கு பதிலா என்ன போட்டிருக்காங்க பாருங்களேன்.
ம்
இதுதான் அவர்கள் வந்து பெண்களுக்கு தர பாதுகாப்பா.
என்ன போட்டிருக்காங்க? மார்கழி பூ இல்ல, தப்பா போட்டிருக்காங்க.
மானங்கெட்ட மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் மற்றும் திமுக தலைவர் திரு மு க ஸ்டாலின் அவர்களை விசிகவினுடைய துணை பொதுச் செயலாளராக நியமிக்கப்பட்டதற்கு இன்று அவரது அலுவலகத்தில் மரியாதை நிமித்தமாக சந்தித்து வாழ்த்து பெற்றேன்.
இது எல்லாமே ஆதரவு தான்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல சைக்கிள்ல சென்று ஆதரவு. நான் கேக்குறேன், ஏன்டா பஞ்ச பரதேசி, இத்தனை முறை டபுள் மாத்தி வேலை பார்த்த உன் தலைவர் இன்னைக்கு வந்து எங்களை பத்தி பேசுறாரு.
ம்
பாத்துக்கோங்க, எழுதி வச்சிருக்கேன் நானு.
ம்
இதெல்லாம் வந்து வெறும் பேனல எழுதப்பட்டது கிடையாது, நடந்தது.
நடந்தது. ம்
நோட் the point. தாவேகாவிற்கும் ஆதவிற்கும் சப்போர்ட் பண்ணுகின்ற ஒவ்வொரு தற்குறிகளுக்கும் நான் சொல்லிக் கொள்வதெல்லாம் இதுதான்.
கலைஞர்னு சொல்றாரே தவிர எம்ஜிஆர் ஜெயலலிதா வந்து பேசவே இல்லை.
நான் கேட்கிறேன், நீ நீ ஆம்பளையா இருந்தா கலைஞர் எந்த ஊழல் வழக்கில் தண்டிக்கப்பட்டு சிறை சென்றிருக்கிறார் என்பதை சொல்லு. புரியுதுங்களா? அதனால வந்து லயோலாக்கும் விஜய்க்கும் சம்பந்தம் இருக்கு. அந்த லயோலா மணி எங்க போனாரு
எதனால லயோலான்னு பேர் வருது அவருக்கு
தெரியலையே. முதல்ல ஒரு கட்சியில இருந்திருக்கிறியா உருப்படியா? நீ எத்தனை கட்சி தாவி இருக்கிற? புரியுதுங்களா? இதெல்லாம் ஒரு மறைக்கப்பட்ட உண்மை என்னன்னா, சந்திரசேகர் ஒரு கட்சி ஆரம்பிச்சார், அது தெரியுமா உங்களுக்கு?
அப்படியா?
ஆமா.
அப்பாவா?
Meriba paneer soda. I trust Meriba.
உலக தமிழர்களுக்கு வணக்கம். இது கிங் டிவி. இன்றைய நிகழ்வில் நம்மோடு திராவிட முன்னேற்ற கழகத்தின் இளம் பேச்சாளர் திரு அன்பின் ஆகாஷ் அவர்கள் நிகழ்வு இணைகிறார். வணக்கம் தம்பி.
வணக்கம்.
தாவேக்காவுடைய பொதுக்குழுல திரு ஆதோ அவர்களுடைய பேச்சு ரொம்ப கடுமையான சொற்களை பயன்படுத்தினது, நேரடியாக திமுகவினரை ரொம்ப கடுமையாக தாக்குனது அப்படின்லாம் இருக்கு இல்லையா? இந்த ஆதோ அவர்களுடைய பேச்சில இதெல்லாம் ரொம்ப தரைக்குறைவான பேச்சு, இதை அவங்க பேசியிருக்க வேண்டாம், தவிர்த்திருக்கலாம் அப்படின்னு நீங்க நினைக்கிறது எது? அதற்கு என்ன பதில் இருக்கு?
முதல்ல வந்து நீங்க கேட்ட கேள்வி வந்து என்னன்னா வந்து தாவேக்காவினுடைய பொதுக்குழு அப்படின்னு தான் சொன்னீங்க.
ம் ம்
ஒரு பொதுக்குழுவை பொறுத்த வரைக்கும் ஒரு பொதுக்குழுல என்ன பேசுவாங்கன்னா, அவங்க கட்சியோட உட்கட்டமைப்பு, அவங்க கட்சியோடைய வளர்ச்சி, அவங்க கட்சியோடைய கொள்கை, அவங்க கட்சியோடைய நிர்வாகிகள், இவங்களை பத்தி தான் ஆலோசிப்பாங்களே தவிர எந்த ஒரு பொதுக்குழுலையும் எதிர்த்தரப்பு கட்சியை விமர்சிக்க மாட்டாங்க.
ம் ம்
முதல்ல அவங்க வந்து பொதுக்குழுனா என்னன்றதை முதல்ல கத்துக்கணும்.
ம்
பொதுக்குழுனா என்ன, அதுல என்ன பண்ணணும், எந்த மாதிரியான தீர்மானத்தை நிறைவேற்றணுன்றதை வந்து கத்துக்கணும். நேத்து நடந்ததுன்றது வந்து திமுக, அதாவது வந்து அவங்களுடைய தாவேக்காவினுடைய பொதுக்குழு கூட்டம் கிடையாது, திமுகவினுடைய எதிர்ப்பு கூட்டம்னு சொல்லலாம்.
ம் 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 ம்
அப்படிதான் வந்து நான் பாக்குறேன். அடுத்து நீங்க என்ன கேள்வி கேட்டீங்கன்னா, இந்த பேச்செல்லாம் தவிர்த்திருக்கலான்ற சொல்றீங்களே, நான் என்ன சொல்றேன்னா, ஆதவ அர்ஜுனா பேசாம இருந்திருந்தாலே நல்லா இருந்திருக்கும் தான் நான் நினைக்கிறேன்.
ம் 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 ம். இல்லை, நீங்க அவர் பேசின அந்த பேச்சுல இதெல்லாம் ரொம்ப மோசமா இருக்கு அப்படின்னு அதெல்லாம் சொல்லுங்க.
இப்போ வந்து அதாவது வந்து கரூர் சம்பவம் பத்தி பேசினாரு, யாரு ஓடுனா யார் ஓடுனான்னு.
சரி,
இப்ப நான் பேச போற வார்த்தைகளுக்கு வந்து விஜய் ஆதரவாளரா, அதாவது வந்து விஜயினுடைய ரசிகரா இருந்து எனக்கு மனசு வலிக்குதுனாலும் அரசியல்னு வந்துட்டா ஒரு என்னுடைய எதிரி தான்.
ம்.
அப்படி இருக்கும்போது இந்த வார்த்தைகளை தான் நான் பயன்படுத்தி ஆகணும்.
அதுக்கு நீங்க தான் பொறுப்பு கூட.
ஆமா, அதுக்கு நான் தான் பொறுப்பு. ஏன்னா ஒரு திமுக காரனா இருந்து ஒரு திமுகவினுடைய நலத்திட்டங்களால வளர்ந்த எனக்கு அவர் பேசுனதை பார்த்து ரத்தம் கொதிக்குது.
ம்.
எப்படின்னா அவர் சொல்றாரு, இந்த மாதிரி வந்து கலைஞர் கைது அப்போ ஸ்டாலின் ஓடி போனாரேன்னு.
ம்.
அப்பொழுது ஜெயலலிதா அம்மையார் செய்த சதி என்னன்றது அவருக்கு தெரியுமா?
ம்.
திமுக கார ஒரு இருபத்தி ஒரு வயசு பையன் எனக்கு தெரியும், அவருக்கு தெரியுமா ஜெயலலிதா அம்மையார் என்ன சதி செய்தாங்கன்னு?
ம்.
கலைஞரையும் ஸ்டாலினையும் ரெண்டு பேரையும் ஒன்னா அரெஸ்ட் பண்ணிட்டு கட்சியை வந்து அழிக்கிறது தான் அவங்க பிளானு. சரி, இவ்வளவு பேசுறாரு ஜெயலலிதா மேடம் ஜெயலலிதா மேடம்னு. கலைஞர் கைது அப்போ அந்த புறம்போக்கு நான் என்ன கேள்வி கேட்கறேன்னா, கலைஞர் கைது அப்போ ஜெயலலிதா அம்மையார் சென்னையில இருந்தாங்களா? இந்த கேள்வியை நான் வைக்கிறேன்.
ம். எங்க இருந்தாங்க? என்ன பண்ணாங்க அந்த அம்மா?
குருவாயூருக்கு ஓடி போனாங்க அந்த அம்மா, குருவாயூருக்கு ஓடி போனாங்க.
ம்.
அப்ப கூட அப்பாவை கைது பண்ணிட்டாங்கன்னு தெரிஞ்சு, அப்பான்றதை தாண்டி தலைவரை கைது பண்ணிட்டாங்கன்னு தெரிஞ்சு பெங்களூர் இருந்த ஸ்டாலின் ஓடி வந்தாரு.
ம். ம்.
ஆனா குற்றம் சாட்டப்பட்ட அந்த மேம்பால வழக்குல திமுக வந்து திமுக வந்து இது பண்ணல, நீதிமன்றம் வந்து தண்டிக்கப்படல, விடுதலை.
ம். தண்டிக்கப்படல, விடுதலை.
இதுல இருந்தே தெரியுது இது எவ்வளவு பெரிய ஒரு அரசியல் காழ்ப்புணர்ச்சின்னு.
ம்.
இந்த ஒரு அறிவு கூட இல்லாம நீ இது இவ்வளவு பெரிய டாபிக்கை கொண்டு வந்து உன்னுடைய பொதுக்குழுல பேசியிருக்கனா நீ எவ்வளவு பெரிய ஒரு முட்டாளா இருப்ப.
ஆனா அதை ஸ்டேட்டஸா வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க தவெக சார்ந்தவர்கள்.
தற்குறிங்க, வரலாறு என்னன்னு தெரியாத தற்குறிங்க.
ம்.
அதாவது அவங்களுக்கு வந்து நான் சொல்லிக் கொள்ற வரலாறு என்னன்னா, இன்னைக்கு வந்து ஆதவ் வந்து அவ்வளவு வாய்க்கிழிய பேசுறாருல, அவருடைய தலைவர் தலைவர் மூச்சுக்கு முந்நூறு வாட்டி சொல்லிட்டு இருக்காருல்ல, யார?
ம். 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 ம்.
விஜய.
விஜய் அவர்களை
ரெண்டாயிரத்தி பத்துல விஜய் அவர்கள் வந்து காங்கிரஸ் டிஎம்கே அலையன்ஸுக்கு ஆதரவு.
ரெண்டாயிரத்தி பத்துல ம்.
ரெண்டாயிரத்தி பத்துல ஆதவ் அவர்களே நல்லா கேட்டுக்கொள்ளுங்க.
ம்.
ரெண்டாயிரத்தி பதினொன்னுல அம்மையார் ஜெயலலிதாக்காக அணிலாக மாறிய விஜய் அதிமுக ரெண்டு தொகுதியில போய் பிரச்சாரம் பண்ணாரு.
ம். ம்.
அது அவங்க அப்பா வந்து பிரஸ் மீட்ல நாங்க அணிலா இருந்து ஹெல்ப் பண்றோம்னு தான் வந்து சொன்னாரு.
ம்.
ரெண்டாயிரத்தி பதினாலுல மோடிக்கு ஆதரவு, யாரு?
ம்.
அவர்களுடைய தலைவர் விஜய்.
ம்.
ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல மீண்டும் காங்கிரஸ் டிஎம்கே அலையன்ஸுக்கு ஆதரவு.
ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல
பத்தொன்பதுல. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல சைக்கிள்ல சென்ற ஆதரவு. நான் கேக்குறேன், ஏன்டா பஞ்ச பரதேசி திமுக வந்து ஆதரவு கொடு சொல்லிட்டு விஜய் கேட்டாங்களா?
கிடையாது.
அந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு ஸ்டேட்மெண்ட் இருக்கா?
கிடையாது. அப்புறம் ஏன் வழியை போய் கொடுக்கணும்?
புரியல.
வழியை போய் எதுக்கு ஆதரவு கொடுக்கணும்? அவரு
வழியா எதுக்கு ஆதரவு கொடு? அவர் கொடுத்தாரு, அதுக்கு நாங்க என்ன பண்ண முடியும்?
ம். ம். ம்.
அவருடைய விருப்பம், அவர் அதை தெரிவிச்சுட்டு போயிருக்காரு.
ஏதோ ஒரு உள்நோக்கம் இருக்கும் இல்லையா? இந்த ஆட்சி சரியா இருக்குன்னா ஆதரவு கொடுத்துருக்கலாம், இல்ல ஆட்சி மாறணும்னா ஆதரவு கொடுத்துருக்கலாம்.
ஆட்சி மாறணும்னு சொல்லிட்டு தானே ஆதரவு கொடுத்திருக்காரு.
ஆதரவு கொடுத்திருக்காரு. ம்.
புரியுதுங்களா? இத்தனை முறை டபுள் மாத்தி வேலை பார்த்தவங்க தலைவர் இன்னைக்கு வந்து எங்களை பத்தி பேசுறாரு.
ம். ம்.
பாத்துக்கோங்க, எழுதி வச்சிருக்கேன் நானு.
ம்.
இதெல்லாம் வந்து வெறும் பேனல எழுதப்பட்டது கிடையாது, நடந்தது நடந்ததை நான் குறிப்பா எடுத்து வச்சிருக்கேன்.
நடந்தது ம்.
அது மட்டும் இல்லாம கலைஞர் கைது பத்தி திரும்பி பேசுறேன். இந்த டாபிக்கை நான் பேசாம விடவே மாட்டேன்.
கலைஞர் கைது அப்போ அன்னைக்கு துடி துடிப்பா இருந்த நிருபர், அவர் பேர் வந்து ஆர் பி ராதாகிருஷ்ணன், அவருடைய ஸ்டேட்மெண்ட்டை தான் நான் இன்னைக்கு சொல்றேன் உங்க முன்னாடி.
ம் ம் ம்
இந்த மாதிரி அந்த அம்மையாருடைய பிளான் என்னன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழுல கைது பண்ண வச்சாங்கன்னா, பைத்தியக்காரா பைத்தியக்காரா திமுக கவர்மெண்ட் கைது பண்ண வைக்கல, உயர் நீதிமன்றமும் உச்ச நீதிமன்றத்தினுடைய உத்தரவின்படிதான் வந்து ஜெயலலிதா அம்மையார் கைது செய்யப்பட்டாங்க.
ம் அம்மையார் ஜெயலலிதா கைது செய்யப்பட்டாங்க. ம் சொத்து குவிப்பு வழக்கு சொல்றீங்களா?
கைது செய்யப்பட்டு பதவி நீக்கம் செய்யப்பட்டாங்க சொத்து குவிப்பு வழக்குல.
ம் ம்
ரெண்டு வாட்டி இந்த இந்தியாவிலேயே சொத்து குவிப்பு வழக்கிற்காக ஏ ஒன் என்ற குற்றவாளி மூலியமா முதலமைச்சர் பதவியை இழந்துட்டு ஜெயிலுக்கு போனவங்க அம்மையார் ஜெயலலிதா.
சுதந்திர இந்தியாவிலே இல்லையா ஒரு முதலமைச்சர் ம் ம் ரெண்டு வாட்டி.
சுதந்திர இந்தியாவிலேயே ஒரு முதலமைச்சர் ஒரு வாட்டி இல்ல ரெண்டு வாட்டி ரெண்டு வாட்டி அவங்கள நீ தூக்கி வச்சுட்டு பேசிட்டு இருக்க.
ம் ம்
அது மட்டும் இல்லாம வேற ஒண்ணு பேசியிருக்காரு, கரூர் இஷ்யூ பத்தி பேசியிருக்காரு.
ம் ம்
நாங்க ஓடி போனோமா ஓடி போனோமான்னு.
ம் ம் ம்
ஓடி போனோம், நீ எங்க போன?
ம் ம்
டெல்லிக்கு எதுக்கு போன? நீ சென்னையில இருந்திருக்க வேண்டியதானே, உங்காலியா வீட்டை விட்டு வெளியே வரல, எதுக்கு டெல்லி போனா?
எதுக்கு டெல்லிக்கு போனாரு?
பிஜேபியோட காலை பிடிக்கிறதுக்கு. அதுக்கும் என்கிட்ட சான்று இருக்கு, பிஜேபியோட காலை பிடிச்சாரா இல்லையா இவருன்னு.
ம் பிஜேபி காலை பிடிச்சாரா?
வாய்க்கு கண்டிப்பா காலை பிடிச்சாரு.
புடிச்சு என்ன பண்ணாரு? என்ன கேட்டாரு?
அப்புறம் காலை பிடிக்கலன்னா விஜய்க்கு ஆதரவா பிஜேபியோட வக்கீல் எதுக்கு போய் உச்ச நீதிமன்றத்துல போய் வழக்கு விசாரணை
ம் ஒரு வக்கீல் என்ற ஒரு வக்கீல் என்ற முறையிலே வரலாம் இல்லையா?
என்ன எப்படி வர முடியும்? இவங்க கிட்ட அப்ப வழக்கறிஞரா நீ இல்லையா? வாய்க்கிழிய பேசணும். அப்போ உயர் நீதிமன்றத்துல பேசுனதெல்லாம் யாரு?
ம்
டிஎம்கே. அது மட்டும் என்ன சொல்றாருன்னா வந்து, இது நான் அடுத்து விஜயை பத்தி பேசும்போது நான் இந்த டாபிக் பேசுறேன்.
ம் ம் ம்
அப்ப என்ன சொல்றாருன்னா வந்து இதெல்லாம் வந்து பேசுறாரு. எம்ஜிஆரை பத்தி பேசினாரு.
ம்
பைத்தியக்காரா பைத்தியக்காரா எம்ஜிஆர் பிரிஞ்சு போயிட்டாரு கட்சியை விட்டு, மீண்டும் அதிமுகவை திமுகவுடன் இணைக்கணும்னு சொல்லும் போது கலைஞர் வேணாம் என்று நிராகரித்தார்.
ம் ம் நடந்ததா? அது நடந்ததா? என்ன சொன்னாரு?
கண்டிப்பாக நடந்தது, வரலாற்று உண்மை.
என்ன சொன்னாரு கலைஞர் அவர்கள்?
கலைஞர் வந்து என்ன சொல்றாருன்னா, நான் வந்து அந்த ஒரு பேரரசர், அவர் பேர் எனக்கு சட்டு ஞாபகம் வரல, அந்த பேரரசரும் கிடையாது, எம்ஜிஆர் வந்து இந்த பே இவரும் கிடையாது, அதனால அவங்க அவங்க பாணியில இருக்கட்டும், நாங்க எங்க பாணியில இருக்கட்டும்.
ம் ம் ம்
அந்த காலகட்டத்துல வந்து அரசியல் எப்படி இருந்ததுன்னா, ஒவ்வொரு பொதுமக்களும் ஒவ்வொரு திமுக தொண்டரும் ஒவ்வொரு அதிமுக தொண்டரும் ஒவ்வொரு செய்தியாளர்களும் எதுக்கு காத்துன்னு இருப்பாங்கன்னா கலைஞருடைய அறிக்கைக்கு காத்துட்டு இருப்பாங்க.
ம்
அப்படி இருந்தது அன்னைக்கு இருந்த அரசியல் களம்.
ம்
புரியுதுங்களா? அதோட நான் இன்னொரு ஒரு வரலாறு சொல்லிட்டா, எம்ஜிஆர் எப்படி பண்ணாங்க, எம்ஜிஆர் எப்படி பண்ணாங்க, எம்ஜிஆர் எப்படி பண்ணாங்கன்னு தெரியுதுல்ல. உலகம் சுற்றும் வாலிபன் படத்தின் போது நூறு கோடி சிக்கியது, அதை யாருக்குன்னா தெரியுமா?
ம்
எம்ஜிஆருடைய பணம்.
சிக்கிருக்கு. ஓ ம்
அதை வச்சுதான் இந்திரா காந்தி அம்மையார் பிளாக்மெயில் பண்ணாங்கன்றதும் வரலாறு நிறுவனம் தெரியுமா?
கருப்பு பணமா அது?
ஆமா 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 ஆமா.
வருமானத்துல காட்டாத பணம் உலகம் சுற்றும் வாலிபன் படம் வெளியான அன்னைக்கு.
இதெல்லாம் வந்து மறைக்கப்பட்ட வரலாறு.
ம்
அதாவது வந்து திமுகவுடைய மூத்த நிர்வாகிகளுக்கு இதை பத்தி எல்லாம் தெரியும்.
ம்
இப்ப இருக்கிற தலைமுறைக்கும் எங்களுடைய தந்தையார் தலைமுறைக்கும் இது தெரியாது.
ஆனாலும் கூட இங்க எந்த இடத்துலயுமே மேடையில ஆதவ் அவர்கள் வந்து ஒரு ஊழல் குற்றவாளி, ஒரு குடும்ப குடும்ப ரீதியான அரசியல் பண்ணவர் கலைஞர்னு சொல்றாரே தவிர எம்ஜிஆர் ஜெயலலிதா வந்து பேசவில்லை.
நான் கேட்கிறேன், நீ ஆம்பளையா இருந்தா நீ ஆம்பளையா இருந்தா கலைஞர் எந்த ஊழல் வழக்கில் தண்டிக்கப்பட்டு சிறை சென்றிருக்கிறார் என்பதே சொல்லு.
ம் தண்டிக்கப்படலை, எதுவும் நடக்கல.
எதுவும் நடக்கல,
ஆனா அழுத்தி சொல்றாரு, ஊழல் பண்ணது கலைஞர் தான் அழுத்தி சொல்றாரு.
வேற வழி இல்ல, வேற வழி இல்ல. தமிழ்நாட்டுல அரசியல்னு ஒருத்தவங்க,
அப்படி ஒரு தவறான செய்தியை பரப்புறாரு இல்லையா, அத்தனை பேர்கிட்ட பரப்புறாரு.
ஆமா, அவங்களோட வேலை என்ன? பரப்புறது தான் அவங்க வேலை.
அது பலரும் பகிர ஆரம்பிச்சுட்டாங்க. தவெகவை சார்ந்தவர்கள் ஸ்டேட்டஸா வைக்கிறாங்க.
தற்கூரிங்க தற்கூரிங்க தற்கூரிங்க, அரசியல் அறிவு இல்லாத தற்கூரிங்க. எப்படி அதுக்கும் ஒரு ஆதாரம் சொல்றேன். ஒரு மூணு வயசு குழந்தைய வந்து ஒரு அம்மா இழந்துட்டு பனையூருக்கு வந்து என்ன சொல்றது, பனையூருக்கு வந்து ஆறுதல் வாங்கிட்டு போறாங்க. ஆறுதல் தெரிவித்துட்டு போல, ஆறுதல் வாங்கிட்டு போறாங்க. அவங்க வந்து உங்க விஜய் உங்க விஜய் உயிரென வரவான்னு அந்த பஸ்ல டான்ஸ் ஆடிட்டு போறாங்க. ஏன் நேத்து நடந்த ஒரு பொதுக்குழுல ஒரு அம்மாவுடைய குழந்தை ஐசியூல இருக்கான், அவங்க அதை விட்டுட்டு பொதுக்குழுக்கு வந்திருக்காங்க.
சரி. ம் ம்
அது மட்டும் இல்லாம நக்கீரன் கோபாலை பத்தி பேசியிருக்காரு.
ம் ம் ம்
நக்கீரன் கோபாலை பத்தி உனக்கு என்ன தெரியும்?
ம்
வீரப்பனுடைய டாபிக் எடுத்தாலே மூத்திரம் பேர பசங்க நீங்க.
ம்
அவர் போய் நேர்ல போய் பார்த்துட்டு வந்திருக்காரு.
ம் அவர் மீசக்காரன் அப்படின்னு சொல்லி பேசுறாரு, ஒருமையில பேசுறாரு, முடிஞ்சா தொடுறான்னு பாக்குறாரு.
அவரை பத்தி உங்களுக்கு என்ன தெரியும்? ஆஹ் தடா சட்டம்னா என்னன்னு தெரியுமா? தடா சட்டம்னா என்னன்னு தெரியுமா? கொடா சட்டம்னா என்னன்னு தெரியுமா?
ம்
இதெல்லாம் இருந்தால் தில்லா எதிர்த்தவர்.
ம் ம்
அம்மையார் ஜெயலலிதாக்கு பத்திரிகையாளர்கள் சிம்ம சொப்பனமா இருந்தவர் நக்கீரன் கோபால் அவர்கள்.
ம் ம் ம்
ஆவணப்படத்தையே எடுத்து கொடுத்தாரு.
ம் ம்
அப்படி இருக்கிற நக்கீரன் கோபாலை பத்தி நீங்க பேசுறீங்க.
மேடையில திரு ஆதவ் அவர்கள் சொல்றாரு, தில்லு இருந்தா தைரியம் இருந்தா இப்ப நீங்க எங்க தலைவரை தொடுங்க, கல்லூரி மாணவர்களும் இளைஞர்களும் உங்களை நோக்கி வருவாங்க அப்படின்னு மிரட்டல் விட்டுருக்காரு. அதை எப்படி பாக்குறது?
மிரட்டல் விடுறதை தவிர அவங்களை வேற எதுவும் பண்ண தெரியாது.
ஆனா பேசுறாரு, ஆனா தைரியம் இருக்கு இல்லையா அவர்கிட்ட?
அந்த தைரியம் இருக்குன்னா என்ன சொல்றது, ஒரு மேடை மோகம், கூட்டத்தை பார்த்தோன்னே மோகம், என்ன பேசுறதுன்னு தெரியல.
ம் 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 ம்
ஒரு அரசியல் கட்சி நடத்துபவர்களுக்கும் ஒரு அரசியலில் இருப்பவர்களுக்கும் முதலில் தேவை மேடை நாகரிகம்.
ம்
மேடையில என்ன பேசணும் எதை பேசணும்ன்றதை முதல்ல ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோம், அதுக்கப்புறமேட்டு பேசணும்.
பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு மேடையில பேசுறாரு. தாவேக்கால பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்கா?
எங்க இருக்கு?
ம் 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 ம்
நான் சொல்றேங்க, ஷெட்யூல் படி சொல்றேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுடைய ஷெட்யூல் படி பெண்களுக்கு எதிராக நடக்கக்கூடிய பாலியல் பலாத்காரங்கள்ல எந்த மாநிலங்கள்லாம் வந்து முதன்மை மாநிலமா இருக்குன்னா உத்தரப்பிரதேஷ், பீகார், ராஜஸ்தான், மத்திய பிரதேஷ்.
ம் ம் ம்
இதனால யார் ஆள்ற மாநிலம்?
பிஜேபி ஆளுகிற மாநிலமா இருக்கு.
பிஜேபி ஆள்ற மாநிலம். இந்தியாவிலேயே பெண்களுக்கு பாதுகாப்பான மாநிலங்களுடைய பட்டியல்ல தமிழ்நாடு இருக்கு, குறிப்பா சென்னை இருக்கு.
குறிப்பா சென்னை இருக்கு இல்லையா? ஆனா அவர் சொல்றாரு பாதுகாப்பு இல்லைன்றாரு. தாவேக்கால எந்த அளவுக்கு பாதுகாப்பு இருக்கு பெண்களுக்கு?
தாவேகா அந்த அந்த வைஷ்ணவின்றவங்களுடைய ஒரு கான்செப்டே எடுத்துக்கலாம். அவங்க ஃபர்ஸ்ட் தாவேகால இருந்தாங்க. இவர்களுடைய நடவடிக்கை அவங்களுக்கு பிடிக்கல. அவங்க என்ன பண்ணிட்டாங்க, கட்சி மாறிட்டாங்க.
ம் ம்
புரியுதுங்களா? அது யாரு வேணா மாறலாம், அது அவர்கள் அவர்களுடைய விருப்பம்.
ம்
ஆனா அவர்கள் மாறிய போதும் இன்றளவும் அவர்களுடைய கமெண்ட்டை எவ்வளவு பேர் கொச்சையா பயன்படுத்துறாங்க தெரியுமா? முதல் கமெண்ட்டே பாருங்களேன், மார்கழி பூ இல்லையா, அதுக்கு பதிலா என்ன போட்டிருக்காங்க பாருங்களேன்.
ம்
இதுதான் அவர்கள் வந்து பெண்களுக்கு தர பாதுகாப்பா?
என்ன போட்டிருக்காங்க? மார்கழி பூ இல்ல, தப்பா போட்டிருக்காங்க.
மானங்கெட்ட அந்த வார்த்தையை நான் சொல்ல மாட்டேன், புரியுதுங்களா?
ம் ம்
அது மட்டும் இல்லாம உங்க சொந்த ஊரிலேயே ஒரு பெண்ணை பாலியல் படுத்து பலாத்காரம் படுத்திருக்காங்க, அதை பத்தி கேட்க துப்பு இல்லை. இதுல டூயட் வேற ஒரு கேடா.
இப்படி எழுதுறாங்க இல்லையா? இப்ப இந்த மாதிரி தாவேக்கால இருக்காங்க இல்லையா?
ஆமா ஆமா,
அவங்க தாவேக்காவுடைய தொண்டர்கள் இல்லையா? இவங்க ஏன் இப்படி நடந்துக்கிறாங்கன்ற
அதுதாங்க சொல்றேன், அரசியல் மயப்படுத்தப்படவில்லை.
அவங்க என்ன என்ன மாதிரியான தயாரிப்பது இது? பொறுக்கித்தனம் இல்லையா? அப்படி பண்ணக்கூடாதுல்ல.
தமிழ்நாடு அவர்களுடைய தொண்டர்கள் என்பவர்கள் எஜுகேட்டடே தவிர not civilised. அப்படிதான் நான் சொல்லுவேன். நம்ம வந்து மார்தட்டி சொல்றோம், தமிழ்நாடு தான் வந்து கல்வியில முதன்மை, கல்வியில முதன்மைன்னு, புரியுதுங்களா? அதுதான் உண்மை. ஆனா பட் இவர்களுடைய தொண்டர்கள் not civilised, புரியுதுங்களா?
ம் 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 ம்
அது மட்டும் இல்லாம இன்னொன்னு ஒண்ணு பேசியிருக்காரு, ஆஹ் யாரும் ஓடல.
ம்
இந்த டாபிக்கை நான் ஃபர்ஸ்டே சொல்ல வந்தேன்.
ம் ம்
யாரும் ஓடலைன்னா நீ எங்க ஓடுன?
ம் ம் ம்
இருந்தியா? சென்னையில இருந்தியா? டெல்லிக்கு ஓடல? உங்க ஆள் வீட்டை விட்டு வெளியே வந்தாரா?
ம்
புஸ்ஸி தலைமறைவு, தலைமறைவு கொட்டகத்துல இருந்தாங்க தலைமறைவுன்னு ஒரு அறிக்கை நான் இந்த இடத்துல தான் இருந்ததுன்னு வெளியே வந்ததா?
ம் ம்
அது இல்லாம சரி புஸ்ஸியா விடுங்க, இந்த லயோலா மணிலாம் யாருங்க?
எங்க இருக்காங்க?
நான் கேட்கறேன், என்ன லயோலா காலேஜ் சொந்தக்காரா?
ம்
ஆனா லயோலா காலேஜுக்கும் விஜய்க்கும் ஒரு தொடர்பு இருக்கு.
தொடர்பு இருக்கு.
நான் என்னன்னு சொல்லட்டுமா?
ம் ம் ம்
ஊழலை பத்தி ஒழிக்கிறேன், ஊழலை பத்தி ஒழிக்கிறேன்னு வெளியெல்லாம் மானங்கெட்டு வந்து சேவியர் பிரிட்டோ, நல்லா இந்த பேரை குறிப்பு வச்சுக்கோங்க, சேவியர் பிரிட்டோ.
ம் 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 ம்
இவர் யாருன்னா லயோலா காலேஜோட பிரின்சிபலா இருந்தவர்.
பிரின்சிபலா இருந்தவர். ம்
அப்போ ஒரு என்ன நடக்குதுன்னா வந்து மணி லாண்ட்ரி நடக்குது ரெண்டு கோடி ரூபாயில.
ம் ம்
அந்த லயோலா காலேஜில் நடந்த அந்த மணி லாண்ட்ரி வச்சுதான் விஜயனுடைய முதல் படமே எடுக்கப்பட்டது.
ஓ ஓ ம் உண்மையா அது?
மறைக்கப்பட்ட வரலாறு, உண்மை உண்மை மறைக்கப்பட்ட வரலாறு, புரியுதுங்களா?
ம் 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 ம்
அதனால வந்து லயோலாக்கும் விஜய்க்கும் சம்பந்தம் இருக்கு. அந்த லயோலா மணி எங்க போனாரு
எதனால லயோலான்னு பேர் வருது அவருக்கு?
தெரியலையே, எதனால வந்து ஏன் வந்து எதுவுமே தெரியல. இப்ப என் பேர்னா வந்து நான் சொல்லுவேன் அன்பின் ஆகாஷ்.
ம்
எனக்கு இந்த பேரை யார் வச்சாங்கன்னா திருச்சி சிவா அவர்கள் வச்சார்.
ம்
நான் எங்க கல்லூரியில பேசி கொண்டு இருக்கும்போது என் பேர் ஆகாஷ்.
ம் ம்
என்னப்பா தமிழ் நல்லா பேசுற, பட் சமஸ்கிருத பேரா வச்சிருக்கியே சொல்லிட்டு என்ன பண்ணாரு, சரிங்க ஐயா நீங்களே ஒரு பேர் வைங்க ஐயான்னு நான் சொன்னேன். அப்ப என்ன பண்ண, உன் பேருன்றது உன் அடையாளம், அதை நீ மாத்தாத, அதுக்கு பதிலாக முன்னாடி ஒரு பேர் போட்டுக்கோ சொல்லிட்டு எங்க தமிழ் அம்மா வந்து இந்த பேரை சொன்னாங்க. நான் அவர்கிட்ட சொன்னா அவர் எனக்கு வச்சாரு.
அப்ப இவர் லயோலா மணி
தெரியலையே. இப்ப நான் இதுக்கான விளக்கத்தை கொடுத்தேன்ல, தில் இருந்தா திராணி இருந்தா லயோலா மணி என்பவர் இதுக்கு விளக்கம் சொல்றோம்.
ம்
லயோலான்றது ஒரு கல்லூரி, அன்பின்றது ஒரு பேரு, ஒரு பண்பு பேருன்னு சொல்லலாம். லயோலான்றது ஒரு கல்லூரி. நீ ஒண்ணு அந்த கல்லூரி சேர்மனுக்கு பையனா இருக்கணும், இல்ல அந்த ஃபவுண்டரா இருக்கணும், இல்ல அந்த லயோலா நிர்வாகம் சம்பந்தப்பட்ட உயர்மட்ட குழு சம்பந்தப்பட்ட ஒருவரா இருக்கணும். அங்க வேலை செய்யறவரா இருக்கக்கூடாது.
சரி, யாரு லயோலா மணி? அதான் எதனால எப்படி பேர் வந்தது?
தெரியலையே தெரியலையே. இன்னொருத்தர் ஒருத்தர் இருக்காரு, ராஜ்மோகன். அவர் யார் தெரியுமா?
ராஜ்மோகன். ம்
எங்களுடைய சென்னை கிழக்கு மாவட்டத்துல அமைச்சர் அண்ணன் சேகர் பாபு அவர்களுடைய கூட்டத்துல வந்து தமிழ் தாய் தனக்கென ஒரு பிள்ளை இல்லைன்னு தேடிக்கொண்டிருந்த போது, கலைஞர் மறைஞ்சிட்டாரு, எனக்குன்னு ஒரு பிள்ளை இல்லைன்னு தேடிக்கொண்டிருந்த போது உதயமானவர் தான் ஸ்டாலின்றது பேசினாரு. அந்த வீடியோ பழைய வீடியோ, பட் அது என்கிட்ட இப்ப இல்லை, ஆனா அது உண்மை.
ம் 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 நம்ம நாங்களே பார்த்து சமூக ஊடகங்கள்ல இருக்கு.
நீங்க தேடி பார்த்தீங்கன்னா இருக்கா?
ம் ம்
அப்படி இருக்கும் போது அவர் தலைமறைவு.
ம் ம்
நிர்மல் குமார் யாரு? அது இன்னொன்னு ஒண்ணு கேக்குறேன் ஆதவ அர்ஜுனாவுக்கு.
ஏண்டா புறம்போக்கே, நீ முதல்ல ஒரு கட்சியில இருந்திருக்கிறியா உருப்படியா? நீ எத்தனை கட்சி தாவி இருக்கிற? திமுகல இருந்த, திமுக முடிச்சுட்டு விசிகா போன, விசிகா முடிச்சுட்டு டிவிகேக்கு வந்திருக்கிற. சரி, நீ தான் இந்த கேட்டகரி. நிர்மல் குமார் பிஜேபியில இருந்தாரு, ஏடிஎம்கேல இருந்தாரு, இன்னைக்கு டிவிகேல இருக்காரு. சரி, நிர்மல் குமார். புஸ்ஸி ஆனந்த் திமுகவினுடைய எம்எல்ஏ அவரு பாண்டிச்சேரியில, இன்னைக்கு டிவிகேல இருக்காரு. புரியுதுங்களா? இதெல்லாம் ஒரு மறைக்கப்பட்ட உண்மை என்னன்னா, சந்திரசேகர் ஒரு கட்சி ஆரம்பிச்சாரு, அது தெரியுமா உங்களுக்கு?
அப்படியா? அப்பா.
ஆமா. இன்னைக்கு அந்த கட்சி எங்க போச்சு?
என்ன கட்சி ஆரம்பிச்சாரு?
அவர் ஒரு கட்சி ஆரம்பிச்சாரு. அந்த கட்சி பேர் எனக்கு சரியா தெரியல, ஆனா ஒரு கட்சி ஆரம்பிச்சா ஆதாரம் இருக்கு.
இருக்கு.
ஆதாரம் இல்லாம நான் எதையும் பேசல. அப்படி இருக்கும்போது என்ன என்னவோ பேசியிருக்காங்க. ஒரு பொதுக்குழு
பயங்கரமா பேசியிருக்காரு, ரொம்ப கடுமையான வார்த்தை பயன்படுத்திருக்காரு. புரட்சி வெடிக்கும்ன்றாரு, அதெல்லாம் பேசியிருக்காருங்க அவரு.
புரட்சி வெடிக்கணும், எதுக்கு புரட்சி வெடிக்க போறீங்க? கல்வி இல்லையா, வேலை வாய்ப்பு இல்லையா, சோறு இல்லையா, இருக்க இடம் இல்லையா? இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு, இந்த திராவிட மாடல் அரசு ஆட்சி அமைத்த இந்த நான்கு வருட காலங்களில் கிட்டத்தட்ட மூன்று லட்சம் பேருக்கு வீட்டு மனை பட்டா வழங்கப்பட்டிருக்கு. புரியுதுங்களா? வேளாண்மை துறையில தமிழ்நாடு முதன்மை மாநிலம், கல்வியில முதன்மை மாநிலம், ஜிஆர் ஜிஆர் ரேட்ல முதன்மை மாநிலம், பெண்களுக்கு பாதுகாப்பான பட்டியல்ல முதன்மை மாநிலம். அப்படி இருக்கும் சகல சௌகரியங்களும் இன்றைக்கு தமிழ்நாட்டிலே இருக்கிறது. இலவசங்களை வேண்டாம் என்று சொல்லியவர்கள் எல்லாம் அவர்கள் அவர்களுடைய பாஜக ஆளுகின்ற மாநிலங்களில் இலவசங்களை கொடுக்குறாங்க. புரியுதுங்களா? ஆயிரம் ரூபாய் மகளிர் உரிமை தொகையை பத்தி ஒரு பொண்ணு கொச்சைப்படுத்திருக்கு. அந்த ஆயிரம் ரூபாயோடைய வேல்யூ என்னன்றது கிராமத்துல இருக்கிறவங்கள போய் கேளுங்க. ஆயிரம் ரூபாய் இருந்தா ஒரு சிலிண்டர் வாங்கலாம், ஆயிரம் ரூபாய் இருந்தா பிள்ளைங்களுக்கு ஒரு கரிமீன் வாங்கி போடலாம், ஆயிரம் ரூபாய் இருந்தா கரண்ட் பில் கட்டலாம், ஆயிரம் ரூபாய் இருந்தா எவ்வளவு செலவு உங்களை சேமிச்சே வைக்கலாம்.
சேமிச்சே வைக்கலாம், பெருந்தொகையா
ஒண்ணும் இல்லைங்க, இந்த பேரை நான் பயன்படுத்தல, ஏன்னா அந்த பேருன்றது என்னுடைய தனிப்பட்ட ஒரு நண்பன். அந்த நண்பனுடைய அம்மா என்ன பண்றாங்கன்னா வந்து நான் அவங்க வீட்டுக்கு போயிருந்தப்போ அவங்க சொல்றாங்க, இந்த மாதிரி வந்து மகளிர் உரிமை தொகைன்னு கூட அவங்களுக்கு பேர் தெரியல, ஸ்டாலின் காசு, ஸ்டாலின் காசு நான் எடுக்காம எனக்கு கிட்டத்தட்ட பன்னெண்டாயிரம் ரூபாய் எனக்கு வந்திருக்குடா அக்கௌண்ட்லன்றாங்க. அது ஒரு நடுத்தர வர்க்கத்துக்கு ஒரு அவசரத்துக்கு எவ்வளவு பெரிய ஒரு உதவியா அந்த பன்னெண்டாயிரம் ரூபான்றது.
ஆனா இதையெல்லாம் ரொம்ப அலட்சியப்படுத்தி மடையில பேசுறாங்க, உதயநிதி என்ன பெரிய தியாகியான்னு பேசியிருக்காரு திரு ஆதவ் அவர்கள், அதை எப்படி புரிஞ்சுக்கிறது?
தெரியாது அவங்களுக்கு. ஆமா, உதயநிதி ஒரு தியாகி தானே.
பெரிய தியாகியா, அவர் பேரை ஏன் பேசுறீங்கன்னு கேக்குறாரு சட்டமன்றத்துல.
பின்ன அவர் பேரை பேசலாம், அவர் ஒரு துணை முதலமைச்சருங்க, அவர் சும்மா ஆள் கிடையாது, ஒரு துணை முதலமைச்சர். இன்னைக்கு விளையாட்டு மேம்பாட்டு துறையில தமிழ்நாடு தான் இந்தியாவிலே முதன்மை மாநிலமாக இருக்கிறது. அதனை கொண்டு வந்தவர் உதயநிதி.
செந்தில் பாலாஜி ரவுடியான்னு கேக்குறாரு, ரவுடி செந்தில் பாலாஜின்றாரு.
அது எங்க உண்மையா இல்லையே? ரவுடி செந்தில் அவரு வாய்க்கு வந்தது எதை வேணா அடிச்சுட்டு போலாம், நீங்களும் அதை கேட்கலாம். அது உண்மையான்றது தான் நான் சொல்ற பதில்.
திமுக அதுக்கு இறங்கி பதில் கொடுக்கணும் இல்லையா? ரவுடி செந்தில் பாலாஜின்றாரு, என்ன பதில் கொடுத்தீங்க?
அதாவது வந்து வரவும் போறவனுக்கெல்லாம் வந்து எங்களுடைய தலைமையில இருக்கிறவங்க பதில் சொல்ல மாட்டாங்க. இப்பவும் சொல்றேன், அதுக்கு பதிலா தான் நாங்க இருக்கிறோம். நாங்க போதும் அவங்களுக்கு பதிலடி கொடுக்கறதுக்கு. நாங்க கேக்குற ஒரு கேள்விக்கும்
ஏன்னா அங்க இளைஞர்கள் அதிகமா இருக்காங்க. சமூக வலைத்தளங்கள்ல தவெகவை சார்ந்த இளைஞர்கள் ரொம்ப அதிகமா இருக்காங்களே, ஈடு கொடுக்க முடியுமான்ற.
ஏங்க அவங்களுடைய கான்செப்டே என்னன்னா, ஒரு ஆள் பத்து அக்கௌண்ட் மெயின்டைன் பண்றான், புரியுதுங்களா?
ம் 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 ம்
ஒரு ஆள் பத்து அக்கௌண்ட் மெயின்டைன் பண்றான். பத்து அக்கௌண்ட்ல போய் ஒரு போஸ்ட்டுக்கு பத்து லைக்கு, அப்படி இருக்கும்போது பத்து அக்கௌண்ட்ல போட்டா நூறு லைக்கு.
ம் ம் ம்
அது இல்லாம அது தெரியாத தற்கூரிங்க இருக்கு.
ம்
ஒருத்தர் வந்து நம்ம ரெண்டு பேர் வந்து இந்த இதுக்கு திரையரங்குக்கு வெளியெல்லாம் வந்து பேட்டி எடுப்பாங்கல்ல, அவங்க அதுல ஒருத்தர் ஒரு சின்ன பையன் கிட்ட கேக்குறாரு, நீ யாருக்குடா ஓட்டு போடுவ?
ம் ம் ம்
நான் நான் முதலமைச்சர் ஆகிறேன், விஜய நான் முதலமைச்சர் ஆகிறேன்.
ம்
இது ஏழாவது படிக்கிற பையன்.
ம்
ஆனா ஏழாவது ஒன்னாவதுல இருந்து ஒன்னாவது படிக்கிற குழந்தைங்கள இன்ஸ்டாகிராம் யூஸ் பண்றாங்க.
ம்
அவங்க போடுற லைக் எல்லாம் வந்து ஓட்டா மாறுமா? நான் கேட்கறேன்.
ம் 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 ம்
அப்படி இருக்கும்போது இளைஞர்கள் வந்து அவங்க பக்கம் இருக்கிறாங்கன்னா நீங்க எந்த விதத்துலயும் சொல்ல முடியாது.
பெண்கள் பெண்கள் அவங்க பக்கம் இருக்காங்க இல்லையா?
ரசிக மோகங்க, ரசிக மோகம்.
நிறைய பேர் கூட்டம் வருது. ம் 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 ம்
அடுத்து என்ன சொல்லியிருக்காருன்னா, இதை நான் விஜய் பத்தி பேசும்போது நான் வரேன். பெண்கள் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பெண்களை பத்தி அவங்க பார்த்தது இல்லை.
ம் ம்
ஏன்னா அவங்கெல்லாம் வந்து இப்போ கொஞ்சம் அமைதியா இருக்காங்க, எலெக்ஷன் டைம்ல பாத்துக்கலாம் சொல்லிட்டு.
ம் ம் ம்
அதுக்கப்புறமேட்டு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பெண்கள் யாருன்னா மொழி திணிப்பு போராட்டத்துல நம்ம பார்க்கலாம், இப்பவும் பார்க்கலாம், போராட்டங்கள்ல இப்பவும் பார்க்கலாம்.
ம் ம் ம்
அது மட்டும் என்ன சொல்லியிருக்காருன்னா வந்து மகளிர் மகளிர் சுய உதவி குழுல இருந்து இருநூறு ரூபா கொடுத்து கூட்டிட்டு வரோம் ஆனா ஒரு காணொலி வெளியாச்சு.
ம் கூட்டிட்டு வராங்க அப்படின்னு சொல்றாரு. ஆ ம்
இவங்க என்ன பண்ணிருக்காங்க, விஜயோட கூட்டத்திற்கு பெண்களை கூட்டிட்டு போயிட்டு முந்நூறு ரூபாய் தராம அமுச்சு விட்டுட்டாங்க, அனுப்பிட்டாங்க.
அனுப்பிட்டாங்க.
அவங்க எல்லாம் காரி காரி துப்புறாங்க அந்த தவெக நிர்வாகிய.
ம்
நான் எப்படி அவரை தவெக நிர்வாகின்னு முத்திரை குத்தி சொல்றேன்னா, கழுத்துல தவெக துண்டு போட்டிருக்காங்க, பெண்கள் காரி துப்புறாங்க, அவர் கழுத்துல தவெக துண்டு போட்டிருக்காங்க.
பெண்கள் காரி துப்புறாங்களா? ம்
அப்ப நீங்க கேட்கலாம், திமுக காரன் கூட தவெக துண்டு போட்டுக்கலாமே.
ம்
தவெக கூட்டத்துல திமுக காரன் எப்படி தவெக துண்டு போடுவான் சொல்லுங்களேன்?
ம் ம்
கருப்பு சிவப்பை தன்னுடைய நிறமாகவும் தன்னுடைய கொள்கையாகவும் கொண்டவன் வேறு எந்த கட்சியினுடைய நிழல் கூட தன் மீது படுற மாதிரி பாத்துக்க மாட்டான்.
ம் ம்
புரியுதுங்களா? அது மட்டும் இல்லாம பேசின பொறுக்கி அந்த ஆதவ அர்ஜுனாவுடைய லீலைகளை நான் காட்டுறேன், நீங்க இதை கொஞ்சம் நல்லா ஃபோக்கஸ் பண்ணுங்க.
ம் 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 ஆதோ லீலைகள்னா கட்சிலையா? ம்
அவர் எந்த மாதிரிலாம் டபுள் மாத்தி பேச்சு பேசியிருக்காருன்னு கொஞ்சம் நல்லா ஜூம் பண்ணுங்க.
ம் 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 ம்
எனது பிறந்த நாளை முன்னிட்டு தமிழ்நாடு முதலமைச்சர் திரு எம் கே ஸ்டாலின் அவர்களை சந்தித்து வாழ்த்து பெற்றதில் பெருமிதம் அடைகிறேன்.
ம் ம்
அவரது நோட் the point, அவரது தலைமை பண்பு, உழைப்பு மற்றும் வழிகாட்டுதல் எனக்கு தொடர்ந்து ஊக்கம் அளிக்கிறது.
ம் ம் இந்த இதுவும் ஆதவ் தான்.
ஆதவோடைய போஸ்டுங்க.
ஓ, இது அந்த ஆதவ், இந்த ஆதவ் இப்ப மாறி இருக்கு.
ஆமா ஆமா, பச்சோந்தி யாதவ்.
பச்சோந்தி ஆதவ்.
இது வந்து ஃபர்ஸ்ட் உண்மையான ஆதவ், இப்ப பச்சோந்தி யாதவ் கிடையாது.
ம் ம்
அடுத்து immediately happy to have meet the honourable chief minister of Tamil Nadu Thiru M K Stalin today and get this wishes post being elected as a president of the Basketball Federation of India.
ம் ம் ம்
What made our conversation more special way that honourable C M suggest bringing various மேலும் போட்டிருக்காரா?
ம்
இது இதெல்லாம் தவெக மேடையில தலைவர் ஸ்டாலின் அவர்களை திட்டிய aadhav arjuna போட்டிருக்கிறது. மதிப்பிற்குரிய உதயநிதியை பத்தி பேசினார் சொல்றீங்களா, அதே உதயநிதியை பத்தி aadhav arjuna பேசியிருக்காரு. மதிப்பிற்குரிய இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடன் நேற்று விளையாட்டுத் துறையில் முன்னேற்றம் சார்ந்த ஒரு சந்திப்பை மேற்கொண்டேன். இதில் பல சர்வதேச விளையாட்டு போட்டிகளையும் சர்வதேச தளத்திற்கான பயிற்சி கூடங்களையும் பற்றி பேசியிருக்கிறேன்றது அதோடைய கான்செப்ட். புரியுதுங்களா? அடுத்து அடுத்த aadhav arjuna, அதாவது அதே தான் சொல்றேன். As two thousand twenty-two comes to a close, I want to share one of the most memorable moment of this year. புரியுதுங்களா? Receiving this award from Honorable C M M K Stalin has been a real motivation in every way. Note the point. Aadhav அர்ஜுனாவும் திரு விஜயும் திரு புஸ்ஸி ஆனந்தும் தாவேகாவிற்கும் ஆதவிற்கும் சப்போர்ட் பண்ணுகின்ற ஒவ்வொரு தற்குறிகளுக்கும் நான் சொல்லிக் கொள்வதெல்லாம் இதுதான். அதுக்கப்புறம் this is a recognition of the effect of all our teams, players and member of the associations. புரியுதுங்களா? அடுத்து மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் மற்றும் திமுக தலைவர் திரு மு க ஸ்டாலின் அவர்களை விசிகாவினுடைய துணை பொதுச் செயலாளராக நியமிக்கப்பட்டதற்கு இன்று அவரது அலுவலகத்தில் மரியாதை நிமித்தமாக சந்தித்து வாழ்த்து பெற்றேன்.
இது எல்லாமே ஆதரவு தான்.
இது எல்லாமே ஆதரவு தான்.
ஆனா நேற்று பேசினது இதெல்லாம் போட்டியா வாங்கின ஆதரவு யாருக்கிட்ட?
பொட்டி வாங்கின ஆதரவு, பிஜேபி கிட்ட. ஏ தில் இருந்தா உன்னுடைய வழக்கறிஞர்களை அனுப்பி நீ வந்து இது பண்ணிருக்க வேண்டியது தானே? ஏன் வந்து பிஜேபியோட வழக்கறிஞர்கிட்ட போய் காலில் வந்து வாதாட சொன்னீங்க? இதுக்கான இன்னொரு ஒரு கான்செப்டை நான் விஜய் பத்தி பேசும்போது சொல்றேன், சரிங்களா? அப்படி இருக்கும்போது ஒரு பொதுக்குழுனா முதல்ல என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. ஆ இதை வந்து நான் சொல்ல மறந்துட்டேன். நேத்து சென்னை கிழக்கு மாவட்டத்துல அவங்களுடைய பொதுக்குழுல இதெல்லாம் பத்தி தான் பேசணும். ஆனா அவங்க எதையோ பத்தி பேசிருக்காங்க. எனக்கு இதை பார்த்தாலே ரொம்ப சிரிப்பா வருது. ஒரு குழந்தைக்கு கூட தெரியும் இது என்னன்றதை. அதை பத்தி நான் சொல்றேன். நேத்து சென்னை கிழக்கு மாவட்டத்துல அவர்களுடைய மாவட்ட செயலாளர் திரு பல்லவி அவர்கள் தலைமையில மகளிர் அணி நிர்வாகிகளை போட்டிருக்காங்க மகளிர் அணி மாவட்ட அமைப்பாளரா யார் இருக்கணும்?
போட்டிருக்காங்க. மகளிர்னா ஒரு மகளிர் தான் இருக்கணும்.
அவர் பேரை நான் சொல்லட்டுமா? அந்த மகளிர் பேரை நான் சொல்லட்டுமா? ஏன்னா அவங்க கொடுத்த அந்த இதில் தான் பேசுறேன். அந்த மகளிர் பேர் சதீஷ்.
புரட்சிகரமான பேரோ பெண்ணுக்கு ஆண்.
இது என்ன புரட்சிகரமான பேர்? அவருக்கு கீழே இருக்கிற ஒன்பது பேருமே ஆண்கள்.
ஓ, ஆண்கள்.
இதுதான் அவர்களுடைய நிர்வாக கட்டமைப்பு. அதே சென்னை கிழக்கு மாவட்டத்துல இன்னொருத்தர் ஒருத்தர் இருக்காரு. இன்றைக்கு அறநிலையத்துறை அமைச்சராகவும் பாஜகவினுடைய அந்த இந்துத்துவா கொள்கைகளுக்கு கண்ணுல வந்து விளக்கெண்ண ஊத்தி அவர்கள் வந்து பார்க்கின்ற அளவிற்கு வேலைகளை மேற்கொள்ற அண்ணன் சேகர் பாபு என்பவர்கள் ஒருத்தர் இருக்கார். சரி, அண்ணனை கூட விடுங்க, மாண்புமிகு சேகர் பாபு என்பவர் ஒருவர் இருக்காரு. பொம்பரம் போல சுத்தி சுழல்றாரு. அவருடைய ஈடுக்கு இவங்களால ஈடு கொடுக்க முடியுமா நான் கேக்குறேன். அவர்களுடைய வேலை ஒரு பாகம்னா என்னன்னு தெரியுமா? பாகத்துல இருக்கிற ஓட்டுனா என்னன்னு தெரியுமா இவருக்கு? இவரெல்லாம் வந்து அரசியல் பேசுறாங்க.
எனக்கு தெரிஞ்சவங்கங்க, அவங்க பேரை நான் பயன்படுத்த விரும்பல. ஆனா அவங்க பாக்குற பார்ப்பாங்க, கண்டிப்பா பார்ப்பாங்க. ஏன்னா எங்க எங்களுக்கு ரொம்ப நெருக்கம், என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் கூட சொல்லலாம் அவங்க.
ம் ம்
நான் அவங்களே சொல்றாங்க, பல்லவிக்கு நாங்க ஆதரவா இருக்க மாட்டோம்,
ம் ஓ சரி. ம்
பல்லவிக்கு நாங்க ஆதரவாக இருக்க மாட்டோம்ன்றது யார் சொல்றாங்க?
ம் ம் ம்
தாவேக்காவினுடைய உறுப்பினர் சொல்றாங்க. அவங்க பேரை சொல்றதுக்கு எனக்கு ஒரு நிமிஷம் ஆகாது. ஆனா அது சொல்றது மூலியமா நாகரிகம் ஆகாது.
நாகரிகமாகாது. ஸோ ஒட்டுமொத்தமா திரு ஆதவ் அவர்களுடைய இந்த பேச்சும் செந்தில் பாலாஜி மீதான இந்த தாக்குதலுக்குமான பதில் என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
ஆஹ் பதில் என்னவா இருக்கும்னா வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன் ரிசல்ட் அன்னைக்கும் நான் பேசுவேன், அறிவாலயத்துல பேசுவேன், அந்த மகிழ்ச்சியில பேசுவேன்.
ம் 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 ம்
அப்போ நான் தெரியப்படுத்துறேன்.
நன்றி. தொடர்ந்து பயணிப்போம்.
நன்றி.
Meriba paneer soda. I trust Meriba.